திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் மதுரை வருகை படலத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் மடத்திலே தங்கியிருந்த பொழுது சமணர்கள் தீயிட்டனர். அந்த தீ பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகட்டும் என்று பதிகம் பாடிய ஞானசம்பந்தர் பழி பாவங்களை நம்மிடம் அண்டாவண்ணம், எந்த பழி பாவங்களும் கொடும் பழிகளும் நம்மிடம் சேராவண்ணம் ஒரு பதிகத்தை ஞானசம்பந்தர் ஆலவாய் சொக்கலிங்க பெருமானுடைய திருவுள்ளத்தை எண்ணி பாடுகின்றார். கௌசீக பண்ணிலே காட்டுமாவது உரித்துரி போர்த்துடல் என்று தொடங்குகின்ற அந்த பதிகத்தை நாள்தோறும் நாம் பாராயணம் செய்யும் பொழுது எல்லா பழி பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெறலாம் என்பது திண்ணம். அன்பர்கள் ஓதி பயன் பெறுக. திருச்சிற்றம்பலம். காட்டு மாவது உரி துரி போர்துடல், காட்டு மாவது உரி துரி போர்துடல், நாற்ற மூன்றுடையாய் உரை செய்வனான் வேட்டு வேள்வி செய்யாமன் கையறை ஓட்டிவாது செய்ய திருவுள்ளமே மத்த யானையில் இருரி மூடிய அத்தனே அணி அளவாயாய் பணி பொய்த்த வந்தவ வேடதராம் சமன் சித்தரை அழிக்க திருவுள்ளமே மண்ணகத்திலோ வானிலும் எங்குமாம் திண்ணக திரு ஆலவாயாயருள் பெண்ணகத்தெழு சாகிய பேயமள் தெள்ளர் கற்பழிக்க திரு உள்ளமே ஓதி ஓதரியாமநாதரை வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே ஆதிய திரு ஆல வாயனலே நீதியாக நினைந்தருள் செய்திடே.
வையமார்புகழாயடி யார் தோழும் செய்கையார் திரு ஆலவாயாய் செப்பாய் கையேலுண்டுழழும் அமல் கையறை பையவாது செய்ய திரு உள்ளமே. நாறு சேர்வயல் தண்டலை மிண்டிய தேரலார் திரு ஆலவாய் செப்பாய் வீரிலா தவமோட்டமன் வேடரை சீறிவாது செய்ய திரு உள்ளமே. பண்டடி தவத்தார் பண்டடி தவத்தார் பயில்வார் தொழும் தொண்டரு கிளியாய் திரு ஆலவாய் அண்டனே அமன்கையரை வாதினில் செண்டடி துளர திரு உள்ளமே. அரக்கன் தான் கிரி ஏற்றவன் தன்முடி செருக்கினை தவிர்த்தாய் திரு ஆலவாய். பறக்குமான் புடையாய் அமல் பாவரை கறக்கவாது செய்ய திரு உள்ளமே. மாலும் நான் முகனும் அறியா நெறியாலவாயுரை அமனா டே பணி மேலை வீடுணரா வெற்றரையறை சாலவாது செய்ய திருவுள்ளமே. கழிக்கரை படு மீன் கவர் வாராமல் அழிப்பறை அழிக்க திரு உள்ளமே. தெழிக்கும் பூம்புனல் சூழ் திரு ஆலவாய் மழுப்படையுடை மைந்தனே நல்கிடே சென்ற நாமுரலும் திரு ஆலவாய் மைந்தனே என்று வல்லமனாசர சந்தமார் தமிழ் கேட்டமெஞ்ஞானசம் பந்தன் சோற்பகரும் பழி நீங்கவே. ஞான சம்பந்தன் சொல் பகரும் பழி நீங்கவே பழி நீங்கவே. ஏ ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.